Hello friends, welcome to Hema Kathir channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு sweet recipe தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிகப்பு பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காய்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி இந்த சிகப்பு பூசணிக்காயை வச்சுட்டு ஒரு அல்வா ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பரங்கிக்காயில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. பரங்கிக்காயில் விட்டமின் ஏ இருக்கிறதுனால கண் பார்வைக்கு இது ரொம்பவே நல்லது. எல்லா பரங்கிக்காயும் இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அடுப்பில் ஒரு அடிகனமான பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அல்வா அடிப்பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அல்வா செய்யறதுக்கு நமக்கு அதிக அளவில் நெய் தேவைப்படாது. அடுத்தது இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம துருவி வச்சுருந்த பரங்கிக்காயை அது கூட சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. துருவன பரங்கிக்காய் நெய்யிலே ஒரு ஆஃப் பாயில் ஆகுற வரைக்கும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுருங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம போட்ட நெய்யிலே பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் ஆஃப் குக் ஆயிரும். அது இல்லாமல் நீங்கள் கைவிடாமல் அதை கலரிட்டே இருக்கும்போது அடி பிடிக்காமலும் இருக்கும், பச்சை வாடையும் போயிடும். அப்போ தான் அல்வா டேஸ்ட்டாக இருக்கும். கலர் லேசாக சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் 2 கப் பரங்கிக்காய்க்கு நான் 1 கப் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் வேணாலும் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா பரங்கிக்காயில் லேசான ஒரு இனிப்புத்தன்மை இருக்கிறதுனால நீங்கள் சுகர் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மெல்ட் ஆகி நல்லா வேக ஆரம்பிச்சிரும். அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சுருங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இனிப்போட பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே சிம்மிலேயே வேகட்டும். ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த அல்வா ரெடி ஆகிடும். மொத்தமாகவே நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் சேர்த்துக்கிட்டேன். இதுவே போதுமானதாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் நெய் சேர்த்திங்க அப்படின்னா சாப்பிடும்போது திகட்டும், நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாத மாதிரி அல்வா திரண்டு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பரங்கிக்காய் சாற்றோட கொஞ்சம் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா தூக்கம் இன்மையால் அவதிப்படுறவங்க நல்ல தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடியது இந்த பரங்கிக்காயை வச்சு இப்போ நம்ம sweet recipe பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.